ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயே. நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 7. தர்மமூலம் ஹி பகவான் சர்வவேதமயோ ஹரிஹி ஸ்மிருதம் ச தத்விதாம் ராஜன் ஏன ச ஆத்மா பிரசீததி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தர்ம மூலம் சமய கோட்பாடுகளின் மூலமும், ஹி உண்மையில், பகவான் பரமபுருஷர், சர்வ வேதமய சகல வேத ஞானத்திற்கும் சாராம்சமாவார். ஹரிஹி பரமஜீவன், ஸ்மிருதம் ச சாஸ்திரங்களையும், தத்விதாம் பரமபுருஷரையும் அறிந்தவர்களின், ராஜன் அரசே, ஏன எதனால் சமய கோட்பாட்டினால், ச கூட, ஆத்மா ஆத்மா மனம் உடல் முதலான அனைத்தும், பிரசீததி பூரண திருப்தி அடைகின்றன. டிரான்ஸ்லேஷன். பரமஜீவனாகிய பரமபுருஷர் சகல வேத ஞானத்திற்கும் சாராம்சமும் சகல சமய கோட்பாடுகளுக்கும் மூலமும் சிறந்த வேத வல்லுநர்களின் ஞாபக சக்தியும் ஆவார். யுதிஷ்டிர மகாராஜனே, இந்த சமய கோட்பாடே உண்மையானதென அறியப்பட வேண்டும். இந்த சமய கோட்பாட்டின் அடிப்படையிலேயே ஒருவனது மனம், ஆத்மா, உடல் உட்பட அனைத்தும் திருப்தியடைகின்றன. யமராஜனால் கூறப்பட்டது போல தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். பகவானின் பிரதிநிதியும் மரணமடைந்த ஜீவராசிகளுக்கு பொறுப்பேற்பவருமான யமராஜன் ஜீவராசியானவன் எப்போது எவ்வாறு தனது உடலை மாற்றுவான் என்ற தனது முடிவை கூறுகிறார். எவராலும் தர்மத்தை உண்டாக்க முடியாது. ஆகவே மனிதனால் உண்டாக்கப்பட்ட தர்மங்கள் வேத கோட்பாடுகளை பின்பற்றுபவர்களால் நிராகரிக்கப்படுகின்றன. ஸ்ரீமத் பகவத்கீதை 15ஆம் அத்தியாயம் 15வது பதம் பின்வருமாறு கூறுகிறது. வேதைஷ்ட சர்வேர் அகம் ஏவ வேத்யக. அதாவது பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்வதே வேத ஞானம் எனப்படுகிறது.
ஆகவே வேதங்கள், சாஸ்திரங்கள், மதம், வார்ணாசிரம கடமை ஆகிய எதை பற்றி ஒருவன் பேசினாலும் அவை அனைத்தும் பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்வதையே நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். எனவேதான் ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் 2ஆம் அத்தியாயம் 6வது பதம் பின்வருமாறு முடிவு செய்கிறது. ச வை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திரதோக்ஷஜே அகைதுகி அப்ரதிஹதா யயாத்மா சுப்ரசீததி. அதாவது பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டை செய்வது எப்படி என்பதை அறிவதையே சமய கோட்பாடுகள் நோக்கமாக கொண்டுள்ளன. அந்த தொண்டு உள்நோக்கம் இல்லாததாகவும் பௌதீக சூழ்நிலைகளால் தடைப்படாததாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மனித சமுதாயம் எல்லா வழிகளிலும் மகிழ்ச்சியுடையதாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.